ஷேர் மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் 1 ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல DEMAT Acc ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாம 5 மந்த்ஸுக்கு 100% ப்ராஃபிட்டபிள் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி சப்போர்ட்டும் தராங்க.
இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க. நம்ம பங்குச்சந்தையில கிட்டத்தட்ட வருஷத்துல 60,000 கோடி வந்து சிறு முதலீட்டாளர்கள் F&Oல லாஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு Sebiயோட தலைவர் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ இது எதனால இவங்க இவ்வளோ லாஸ் பண்றாங்க, என்ன நடக்குது அப்படின்றத பத்தி தான் நம்ம பேச போறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நான் சொல்லும் பொழுதே கேட்டிருப்பீங்க, வருஷத்துக்கு 60,000 கோடி வந்து F&Oல மட்டும் லாஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி Sebiயோட தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. எதனால இவ்ளோ லாஸ் பண்றாங்க சார்? நம்ம வந்து இவ்ளோலாம் எதிர்பார்க்கவே இல்லை, பட் இவ்ளோ லாஸ் வந்து போகுது.
ஆமா, கண்டிப்பா இது முக்கியமான ஒரு செய்தி. நம்மளும் நாம அவ்வப்போ சொல்லிட்டே இருக்கிறோம், F&O futures and ஆப்ஷன்றது விவரம் தெரியாதவங்க வரக்கூடாது. விவரம் தெரியாதவங்கன்னு சொல்லும்போது அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது தெரியாம வெறுமனே வந்து குறுகிய காலத்துல சிறு முதலீட்டுல பெரிய லாபம் சம்பாதிக்கலாம்னு நினைச்சு வர்றவங்க, இது வந்து அந்த எமோஷனல் ட்ரிகர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஈஸியா ட்ரிகர் பண்ணக்கூடிய பணம்னாவே எல்லாருக்குமே எமோஷன்ஸ் கூடும். அதுவும் குறுகிய காலத்துல ஒரு பெரிய பணம் அப்படின்றது வரக்கூடிய வாய்ப்பை கண்ணில் பார்த்துட்டாங்கன்னா அது இன்னும் நிறைய ட்ரிகர் பண்ணும். ஸோ அந்த வகையில தொடர்ந்து சிறு முதலீட்டாளர்கள், குறிப்பா ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்ல வந்து பெரிய அளவுல ரீட்டைலர்ஸ் வந்து இப்போ உள்ள வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய இழப்பு அப்படின்றதுதான் Sebiயானது கணக்கீடு செய்து வருஷத்துக்கு 60,000 கோடி இவர்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களை எப்படி இதுல இருந்து தடுத்து நிறுத்துறது அப்படின்றதுக்காக யோசனை பண்ணி பல்வேறு வழிமுறைகளை இப்போ அவங்க வகுத்து ஒரு ப்ரொபோசலா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஆகஸ்டோட மிடில் வரைக்கும் பப்ளிக் ஒப்பீனியனுக்காக விட்டுருக்காங்க. ஸோ அப்புறமா இதை இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதல்ல அவங்க எந்த மாதிரியான ப்ரொபோசலை கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் ஹைலைட் பண்ணிடுறேன். சில முக்கியமான விதிமுறைகள் அப்படின்னு நம்ம கொண்டு வரும்போது, முதல்ல இப்போ ஒரு லாட்டோட சைஸ் அப்படின்றது, மினிமம் சைஸ் அப்படின்றது 5 லட்சம் கோடியா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சார், 5 லட்சமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த 5 லட்சம் அப்படின்றதுக்கு பதிலாக அதை எங்க கொண்டு போறாங்க? இப்போ 15ல இருந்து 20 லட்சத்துக்கு முதல் கட்டமாக கொண்டு போறாங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இப்ப எவ்வளவு மார்ஜின் தேவையோ அதை விட 4 மடங்கு மார்ஜின் தேவைப்படும். இப்போ 1 லட்ச ரூபா தேவை ஒரு லாட் எடுத்து பண்றதுக்கு அப்படின்னா 4 லட்ச ரூபா பணம் வேணும். இல்ல அந்த ஆப்ஷன்ஸ்ல பையர் சார், இப்போ நான் ஒரு 10,000 ரூபா வச்சு பண்றேன், 20,000 வச்சு பண்றேன், 25,000 வச்சு பண்றேன் அப்படின்னா 25,000க்கு 4 மடங்குன்னா 1 லட்ச ரூபா பணம் தேவைப்படும்.
இந்த மாதிரி ஒரு 6 மாசம் கழிச்சு திரும்ப மீண்டும் அதை வந்து அடுத்த லெவலுக்கு 25 லட்சத்துல இருந்து 30 லட்சமா மாத்துறதுக்கான திட்டம் இருக்கிறது. அந்த வகையில யோசிக்கும் போது ஒரு 6 மாசம் கழிச்சு இப்ப நமக்கு என்ன ஒரு பணம் தேவையோ அதுல இருந்து இன்னும் ஒரு 2 மடங்கு கூடுதலாக, அதாவது 6 மடங்கு. இப்ப நம்ம 1 லட்சம் மார்ஜின் தேவைன்னா அப்புறம் 6 லட்சம் கட்ட வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுவோம். இந்த மாதிரி மார்ஜினை வந்து கூட்டுவதற்கான முதல் திட்டமாக வைத்திருக்கிறாங்க. இதற்கு அடுத்து அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த ஸ்ட்ரைக் இன்டர்வல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்ணும்போது அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்றதுக்கு ஒண்ணுக்கும் அடுத்ததுக்கும் உள்ள அந்த இடைவெளியை கூட்ட போறதா பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அதிகமான அளவு மேல் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்காது. ஒரு ஸ்ட்ரைக்குக்கும் அடுத்த ஸ்ட்ரைக்குக்கும் ஜாஸ்தியான இடைவெளி வைக்கிறது மூலமா அந்த ஈஸியா வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான இன்னும் அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கை அவங்க யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்னு பண்ணும்போது அதுல பொசிஷன் லிமிட்டையும் தொடர்ந்து மானிட்டர் பண்ணி அதுக்கு உண்டான அளவுக்கு தேவைப்படும் போது குறிப்பா எக்ஸ்பைரி டே அன்னைக்கோ இல்லை அதுக்கு முந்தின நாள், இந்த 2 நாள்ல மார்ஜினோட தொகையை எப்படி அதிகமான அளவு கூட்டலாம் அப்படின்ற மாதிரியான இன்னொரு வகையான ப்ரொபோசலும் உள்ள போயிட்டே இருக்குது. ஸோ வீக்லி பார்த்தீங்கன்னா தினம் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இண்டெக்ஸ் வந்து எக்ஸ்பைரி வியாபாரம் நடக்குது. இப்போ மண்டே அப்படின்னா mid cap Tuesday, fin Nifty Wednesday, bank Nifty Thursday வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி, ஃப்ரைடே சென்செக்ஸ். இந்த மாதிரி வாரத்தில் 5 நாளும் பார்த்தீங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி இந்த மாதிரியான ஒரு இண்டெக்ஸ் வீக்லி எக்ஸ்பைரி வருது. இப்போ அதை எல்லாத்தையுமே அவங்க வந்து நிறுத்திட்டு வாரத்துக்கு எல்லா எக்ஸ்சேஞ்ச், ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரே ஒரு எக்ஸ்பைரி தான் இருக்கணும் வாரத்துக்கு அப்படின்ற மாதிரியான திட்டத்தையும் அதில் வந்து அவங்க மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் கேலண்டர் ஸ்ப்ரெட்ல இருக்கக்கூடிய அட்வான்டேஜ், மார்ஜின் ரொம்ப கம்மியாயிடும் கேலண்டர் ஸ்ப்ரெட் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை, அதாவது ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணும்போது. ஸோ அதை வந்து எக்ஸ்பைரி டே அன்னைக்கு தனித்தனியாக தான் ட்ரீட் பண்ணுவோம். இப்போ ரெண்டுக்கும் தனியாக ஒன்றா என்ன மார்ஜின் கட்டணமோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து முக்கியமாக F&Oல சிறு முதலீட்டாளர்கள் வந்து பணத்தை இழக்கிறாங்க, அவங்களை எப்படி இதுல இருந்து விலக்கி வைக்கிறது அப்படின்ற நோக்கத்தின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு செயல் திட்டம். இதுல இன்னொரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா இதனுடைய பின் விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படின்றதையே நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ இதை அனௌன்ஸ் பண்ணும்போது இந்த F&O வியாபாரம் என்பதை இன்னொரு கோணத்துல சொல்றதா இருந்தா it is a zero sum game அப்படின்னு சொல்லுவோம். ஜீரோ சம் கேம்னா என்ன அர்த்தம்? பணமானது இப்போ புதுசா சந்தைக்கு வரவங்க நோவைஸ்ன்னு நம்ம சொல்லலாம். நோவைஸ் ட்ரேடர் கிட்ட இருந்து எங்க போகுது? ப்ரொஃபஷனல்ஸ் போகுது. ஒரு பாக்கெட்ல இருந்து இன்னொரு பாக்கெட்டுக்கு பணம் நகர்கிறது. ஒருத்தருக்கு நஷ்டம்னா இன்னொருத்தருக்கு லாபம். இப்ப 60,000 கோடி சிறு முதலீட்டாளர் இழக்கிறாங்க அப்படின்னா அந்த 60,000 கோடி யாருக்கு போகுது?
அடுத்த பக்கம் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்ஸ், ப்ரொஃபஷனல் ட்ரேடருக்கு போகுது. அப்போ இதுல வந்து யாரெல்லாம் வந்து ஒரு ப்ரொஃபஷனலா வராங்களோ, ப்ரொஃபஷனலா they know the risk management, அந்த மாதிரி அந்த இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த பணம் வந்து லாபமாகவும், இதை பத்தி தெரியாம விட்டில் பூச்சி மாதிரி உள்ளுக்குள்ள படையெடுத்து வராங்க சார். ஒரு 5000 தான் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணலாம், 10,000 தான் வரலாம், அப்படியே மாசம் மாசம் 10,000 20,000 லூஸ் பண்ணிக்கிட்டே வர இந்த அமௌண்ட் தான் 60,000 கோடியா மாறுறதை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த ஒரு ஜீரோ சம் கேம்ல உள்ள வரவங்க யார் கூட மோத போறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அதனால இதுக்குள்ள வராம இருக்கிறது நல்லது. இதுக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும், அவங்கள ஃபுல்லா தயார் பண்ணிட்டு தான் வரணும். இதுல நான் கவலைப்படக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு 10,000 ரூபாய் மார்ஜின் தேவைப்படுது ஒரு ஆப்ஷன்ஸ் பையரா இருந்தா, 4 மடங்குனா எவ்வளவு வரும், 20,000 வரும். 6 மடங்குனா 30,000 வரும். இப்போ இந்த 10,000 வச்சு வியாபாரம் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டமா 20,000 30,000 40,000 தேடி அதை தயார் பண்ணிட்டு வந்து வியாபாரம் பண்றதும், அப்ப முன்னாடி லூஸ் பண்ற தொகை என்னவோ அந்த தொகையை விட அதிகமான தொகையை இழப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குதோ நான் கொஞ்சம் கவலைப்படுறேன். அதனால இதை கொஞ்சம் எல்லாருமே சீரியஸா எடுத்துக்கிட்டு இதுக்குள்ள வரணுன்றவங்க ஃபுல்லி எக்யூப்டா இருந்தா வரணும், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் தெரியணும், அது என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும்னு தெரியணும். இல்லை அப்படின்னா இதுக்குள்ள வராம இருக்கிறது நல்லதுன்றதை நான் இந்த மீண்டும் இந்த நிகழ்ச்சி மூலமா வலியுறுத்துறேன். இதை ஒரு செய்தியா கூட நம்ம எடுத்துக்கலாம். எல்லாரும் இன்வெஸ்டரா வாங்க, ஸ்விங் ட்ரேடரா வாங்க, அதோட நிப்பாட்டிக்கிங்க. இதுக்குள்ள எஃப்என்டோக்குள்ள வரவங்க unless otherwise you are fully equipped, please don't come அப்படின்ற ஒரு செய்தியை நான் இதுல சொல்றேன்.
Okay sir. So என்ன நடந்துட்டு இருக்கு, எதனால ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு கோடி இழக்கிறாங்க அப்படின்றத சார் சொல்லிட்டாரு. நீங்க எந்த அளவுக்கு சேஃப்டியா பார்த்து இந்த எஃப்என்டோல பண்ணணும் அப்படின்றதையும் சார் சொல்லிட்டாரு. தெரியலன்னா நீங்க வராதீங்க அப்படின்றதையும் சொல்லியாச்சு. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த தெரியாம வந்து அதுல இவ்வளோ லட்சக்கணக்குல பாருங்க, ஒரு வருஷத்துக்கு 60,000 கோடி இந்தியர்கள் இழக்கிறாங்கன்னா எங்க இருக்கு, அப்ப நம்மளோட பணம்லாம் எப்படி போகுது அப்படின்றத பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு நீங்க வந்து பண்ணுங்க. ஸோ அதுக்கான கிளாஸஸ்லாம் நிறையவே இருக்கு. ஸோ சார் நம்மளோட அந்த எஸ்எஃப்எல் கிளாஸை பத்தியும் சொல்லிடுங்க சார்.
ஆமா, இது வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங்னு சொல்லக்கூடிய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம். இது வந்து மண்டே டு ஃப்ரைடே 4 வார காலம் லைவ் மார்க்கெட்ல 9 மணிலேருந்து 11 மணிக்கு இந்த மார்க்கெட்டை எப்படி கையாளணும், எப்படி வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் மார்க்கெட்டை நேவிகேட் பண்றாங்க, டிரைவ் பண்றாங்க, அப்ப இதுல நம்ம எப்படி நம்மளை சரிப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கு வந்து கைப்பிடிச்சு நம்ம சொல்லிக் கொடுக்குற ஒரு பயிற்சி வகுப்பு. இது ஒரு லைஃப் டைம் ஸ்கில். ஸோ இதை தெரிஞ்சுக்கிறது மூலமாக பங்கு சந்தையில ஒரு இன்வெஸ்டரா, ஸ்விங் ட்ரேடரா, ஈவன் டே ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட சிறப்பாக கையாள்வதற்கு அவர்கள் வந்து இதுல எக்யூப் பண்ணப்படுவார்.
Okay sir. So இந்த எஸ்எஃப்எல் கிளாஸ்ல குறிப்பா நம்ம சேனல் இருக்க நம்பர் மூலமா புக் பண்றீங்கன்னா 2 ஆஃபர் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ என்ன ஆஃபர் தெரிஞ்சுக்கணுமா, இமிடியேட்டா உங்க ஊரு பேரை ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுவும் நம்ம வியூவருக்கு மட்டும்தான். நீங்க இந்த அனுப்புற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்கும். அதனால யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் 1 ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல DEMAT Acc ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாம 5 மந்த்ஸுக்கு 100% ப்ராஃபிட்டபிள் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி சப்போர்ட்டும் தராங்க.
இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.